அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளி செடி நடவு நட்டு அது பூ பூக்கிற வரைக்குமே என்னென்ன உரம் பயன்படுத்தலாம், பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு எந்த மாதிரியான மருந்து அடிக்கலாம், தக்காளி செடிகளில் களைக்கொல்லி நம்ம எப்போ பயன்படுத்தலாம், அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தக்காளி நடவு பண்ண போகிற வயலை 4-5 டைம் நல்லா உழுவணும். கட்டி இல்லாமல் மண் தூள் தூளாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மண் நல்லா தூள் தூளாக இருந்துச்சுன்னா தான் நம்ம நடவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி செடி நடவு நட்டு நல்லா வேர் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். தக்காளி செடி நடவு பண்ணுற வயலில் அடி உரமாக நம்ம என்ன உரம் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம டிஏபி பயன்படுத்தலாம், இல்லாட்டி நம்ம ஃபேட்டமாக்ஸ் பயன்படுத்தலாம், இல்லாட்டி இந்த டிஏபி மற்றும் ஃபேட்டமாக்ஸ் இந்த ரெண்டு உரத்தையும் கலந்தே நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம். அடி உரம் போடும்போது கண்டிப்பாக நம்ம வேப்பம் புண்ணாக்கு நம்ம கலந்து தான் போடணும். அப்படி போட்டால் தான் ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய இந்த வேரல்கள் நோயெல்லாம் வராமல் இருக்கும். இதுவே இந்த வயலில் போன பருவத்தில் வேர்ப்புழு மற்றும் வேர் அழுகல் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட இந்த வேப்பம் புண்ணாக்கு நம்ம பயன்படுத்தும் போது அதை கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த அடி உரத்து கூட நம்ம மாட்டு எருவு நம்ம சேர்த்து பயன்படுத்தினா நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி மண்ணும் நல்லா செழிப்பாக இருக்கும். தக்காளி செடி எப்படி நடவு பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது 1.5க்கு 4 நடவு பண்ணலாம், இல்லாட்டி 1.5க்கு 3 நடவு பண்ணலாம். அதாவது ஒரு செடிக்கும் மற்றொரு செடிக்கும் உள்ள நீளம் வந்து 1.5 அடி, அதோட அகலம் வந்து 4.5 அடி. அதை தான் 1.5 அடிக்கு 4 இல்லாட்டி 1.5 அடிக்கு 3ன்னு சொன்னேன். தெளிவாக சொல்லணும்னா ஒரு செடிக்கும் மற்றொரு செடிக்கும் உள்ள நீளம் வந்து 1.5 அடி, ஒரு பாத்திக்கும் மற்றொரு பாத்திக்கும் உள்ள அகலம் வந்து 4 அடி. இந்த முறைகளில் தான் நடவு பண்ணுறோம். ஒரு ஏக்கர் நடவு நட நமக்கு எவ்வளோ நாற்று தேவைப்படும்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து 3000 to 4000 நாற்று வரைக்கும் தேவைப்படும். தக்காளி நாற்று ரகத்தை பொறுத்தளவுக்கு 2 ரகம் இருக்குது. ஹைப்ரிட்டும் இருக்குது, அதுமாரி நாட்டு ரகமும் இருக்குது. நமக்கு பக்கத்தில் உள்ள தக்காளி மார்க்கெட்டில் நாட்டு ரகம் அதிகமாக எடுக்கிறாங்களா இல்லை ஹைப்ரிட் ரகம் அதிகமாக எடுக்கிறாங்களா, அதை பொறுத்து நம்ம நடவு நட்டால் நம்ம சந்தைப்படுத்துதல் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மார்க்கெட்டில் ஹைப்ரிட் தக்காளியை அதிக அளவுக்கு எடுப்பாங்க. அதேமாரி நாட்டு தக்காளியை சுத்தமாக எடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி இன்னொரு மார்க்கெட்டில் ஹைப்ரிட் தக்காளி சுத்தமாக எடுக்க மாட்டாங்க, ஆனால் நாட்டு ரகத்தை அதிகமாக எடுப்பாங்க. இதனால தான் நமக்கு பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டில் எந்த ரகத்தை அதிகமாக எடுக்கிறாங்களோ அந்த ரகத்தை தேர்வு செஞ்சு நம்ம நடவு நட்டால் நம்ம சந்தைப்படுத்துறது வந்து ரொம்ப எளிமையாகவே இருக்கும். அதே மாதிரி நடவு பண்ண போகிற ரகம் வந்து நம்ம மண்ணுக்கு ஏற்றதாகவும், அதே மாதிரி பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய ரகமாக நம்ம தேர்வு செஞ்சு நடவு நட்டால் நமக்கு செடியோட ஆயுளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நமக்கும் செலவு கொஞ்சம் கம்மியாகும். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தக்காளி செடியை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். தக்காளி செடியில் அதிகளவு மழைப்பொழிவு இல்லாட்டினா தக்காளி செடி வந்து 120லேருந்து 130 நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். தக்காளி செடி முதல் முதல்ல பூ பூக்கிறது வந்து 30லேருந்து 35 நாளில் பூ பூத்துரும். அது பூ பூத்ததுலேருந்து 10 நாளில் அது காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு முதல் அறுவடை எடுக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் 55லேருந்து 60 நாளில் நம்ம முதல் அறுவடை நம்ம எடுத்துடலாம். நாம் முதல் பறிப்பு 60 நாள்லேருந்து மழைப்பொழிவு அதிகமாக இல்லாட்டினா 120 நாள் வரைக்குமே நம்ம தொடர்ந்து நம்ம தக்காளி நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கலாம். தக்காளி நடவு பண்ணுறதுலேயே இந்த சரடு போடுறது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை பற்றி இப்போ கொஞ்சம் நம்ம விரிவாக பார்த்துடலாம். நாம் தக்காளி செடி நடவு நட்டு 15லேருந்து 20 நாளில் சரடு போட ஆரம்பிச்சிருவாங்க. சரடு போடுறதுனா தக்காளி செடியை மண்ணில் படாமல் கட்டி தொங்க விடுறது தான் இந்த சரடு போடுறதுனா. ஏன் தக்காளி செடியை கட்டுறது ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறேன்னா, தக்காளி செடிகளில் காய் பறிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா தக்காளி செடியை நம்ம கட்டி தொங்க விடும்போது காய்களை நம்ம ஈஸியாகவே பறிச்சிடலாம். இதுவே தக்காளி செடிகள் வந்து கீழே கிடக்கும்போது நம்ம காய்கள் பறிக்கும்போது அந்த கிளைகள் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அதாவது கட்டாமல் விட்ட செடிகளில் காய்களை நம்ம பறிக்கும்போது அதோட கிளைகள் வந்து சீக்கிரமாக உடைய ஆரம்பிச்சிரும். நாம் காய்களை தேடி தேடி பறிக்க வேண்டியதாக இருக்கும். தக்காளி செடியில் காய்ப்புழுக்கள் தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு நம்ம தொடர்ந்து நம்ம மருந்தடிக்க வேண்டியதாக இருக்கும். நாம் தக்காளி செடிகளை கொடி கட்டியிருந்தோம்னா மருந்தடிக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாரி கிளைகள் எதுவுமே உடையாது. இதுவே நம்ம கட்டாமல் விட்ட தக்காளி செடிகளுக்கு மேலே நம்ம மருந்தடிக்கும் போது கிளைகள் அதிகமாக உடையும். இதனால் அழுகல் நோய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். இதுவே நம்ம வெயில் காலங்களில் தக்காளி செடியை நம்ம கட்டாமல் விட்டுட்டா தக்காளி செடியில் உள்ள காய்கள் எல்லாமே மண்ணில் தான் இருக்கும். இந்த மண்ணில் இருக்கும்போது அடிக்கிற வெயிலில் காய்கள் எல்லாம் அப்படியே அந்த சூட்டில் வெம்ப ஆரம்பிச்சிரும். இதனால் நமக்கு அதிகளவு மகசூல் இழப்பு தான் அதிகமாக ஏற்படும். கொடி கட்டாமல் விட்ட தக்காளி செடியை விட கொடி கட்டிய தக்காளி செடிகளில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். கொடி கட்டாமல் விட்ட செடிகள் வந்து சீக்கிரமாக அழிஞ்சிரும். இதுவே கொடி கட்டிய செடிகள் வந்து கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக 4-5 பறிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இதனால தான் தக்காளி செடிகளில் கொடி கட்டுறது வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்குது. இந்த கொடி எப்படி கட்டுறாங்கன்னு பார்க்கும்போது 5 செடிகளுக்கு ஒரு குச்சி, இல்லைனா 7 செடிகளுக்கு ஒரு குச்சி முதல்ல நடவு நட்டுறாங்க. நடவு நட்ட குச்சிகளுக்கு மேலே ஒரு குச்சிக்கும் மற்ற குச்சிகளுக்கும் கட்டுக்கம்பி வச்சு சுற்றுறாங்க. இப்படியே அனைத்து குச்சிகளுக்கு மேலேயும் கட்டுக்கம்பி வச்சு சுற்றிட்டு அந்த கட்டுக்கம்பிகளில் இந்த செடிகளை இழுத்து கட்டுறாங்க. இதுக்கு பேர் தான் சரடு போடுறதுன்னு சொல்கிறது. இப்போ தக்காளி செடி நடவு நட்டதுக்கப்புறம் நம்ம என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம், அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். தனுக்கா கம்பெனியில் வரக்கூடிய டர்கா சூப்பர், அது கூட மெட்ரிபியூஷன் இந்த 2 மருந்தையும் நம்ம சேர்த்து நம்ம களைகள் முளைத்ததுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தலாம். தர்கா சூப்பர் மற்றும் மெட்ரிபியூஷன் மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது தர்கா சூப்பர் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 20 ml, அது கூட மெட்ரிபூஷன் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் சேர்த்து இந்த 2 மருந்தையும் நம்ம சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த 2 மருந்துகளையும் 10 லிட்டர் தண்ணிக்கு நம்ம கலந்து பயன்படுத்தும் போது பில்லு மற்றும் பூண்டு வகையான களைகளை ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்தை பயன்படுத்தும் போது வயல்களில் ஈரம் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அடுத்தது தக்காளி செடியில் வரக்கூடிய பூச்சி தாக்குதலை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். தக்காளி செடியை பொறுத்த அளவுக்கு தக்காளி செடி பூ வரும் பருவம் வரைக்குமே பெருசாக பூச்சி தாக்குதல் வந்து பெருசாக இருக்காது. அதிகமாக பச்சை பூச்சி மற்றும் லீஃப் மைனர், அதாவது இலை தின்னும் புழு, அதுக்கப்புறம் இலைப்பேன் இதுதான் அதிகமாக இருக்கும். இதுக்கு நம்ம ஜம்ப், அட்மியர் இது போன்ற மருந்துகளை நம்ம பயன்படுத்தினாலே ஈஸியாகவே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். தக்காளி செடி இளஞ்செடிகளாக இருக்கும்போது அதிகளவு செம்பேன் வராது. ஆனால் பக்கத்து வயல்களில் செம்பேன் இருந்துச்சுன்னா அப்படியே இந்த செடிகளில் வந்து இளஞ்செடியாக இருக்கும்போதே வந்து பரவிடும். அடுத்தது தக்காளி செடிகள் இளஞ்செடிகளாக இருக்கும்போது வரக்கூடிய நோய்களை பற்றி பார்க்கலாம். நாம் தக்காளி செடியை நடவு நட்டு 10லேருந்து 15 நாளைக்கு மேலே வேரல்கள் நோய் அதிகமாக வரும். இந்த வேரல்கள் நோய்க்கு நம்ம என்ன மருந்து நம்ம கொடுக்கலாம்னு பார்க்கும்போது குளோரிபைப்பா சைபர் மெத்திலின், அது கூட சிஓசி அதாவது காப்பராக்சில் குளோரைடு, இந்த 2 மருந்து கலந்து தான் செடிகளோட வேர்களில் நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த செடிகளோட வேர்களில் ஊற்றினா தான் இந்த வேர்ப்புழு மற்றும் வேரல்கள் நோயை நம்ம ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். குளோரிபைப்பா சைபர் மெத்திலின் மற்றும் காப்பராக்சில் குளோரைடு மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது குளோரிபைபாஸ் வந்து 1/2 லிட்டரும் அது கூட சிஓசி அதாவது காப்பராக்சி குளோரைடு வந்து 250 கிராம் சேர்ந்து ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இந்த வேரல்கள் மற்றும் வேர்ப்புழு நோயை இயற்கை மற்றும் கெமிக்கல் முறையில் எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலான்னு நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. வேறு அதிகமாக அழுகல் மற்றும் பழுப்பு தான் அதிகமாக வரும். இதுக்கு நம்ம கார்பனேட்ஸும் மேங்கோசெப் மருந்து அடித்தாலே நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்ததாக தக்காளி செடிகளுக்கு பூ பூக்கிற வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கலாம் அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம தக்காளி செடி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அடி உரம் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி செடி நடவு நட்டு 10லேருந்து 15 நாளில் நம்ம ஹியூமிக் கொடுக்கணும். நம்ம ஹியூமிக் கொடுத்தா தான் செடிகளில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுமாதிரி செடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம ஹியூமிக் கொடுத்ததுக்கப்புறம் 20லேருந்து 25 நாட்களுக்கு மேலே நம்ம மேல் உரம் நம்ம கொடுக்கலாம். மேல் உரமாக என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கும்போது யூரியா, ஃபேட்டமாக்ஸ், அது கூட பொட்டாஸ், இந்த 3 உரத்தையும் கலந்து செடிகளுக்கு மேலே நம்ம வைக்கலாம். இந்த உரமே போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோவில் தக்காளி செடி நடவு நட்டதுலேருந்து பூ வர வரைக்கும் என்ன உரம் பயன்படுத்தலாம், களைக்கொல்லி மற்றும் உரம், பூச்சி இதை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்த வீடியோ எந்த பயிரை பற்றி போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.